நம்ம தளபதி விஜய் நடிச்ச உயிரினத்தை குறிக்கூடிய படங்கள் எல்லாமே ஃபிளாப் ஆகியிருக்கு.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இல்ல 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 இல்ல, பொருளெல்லாம் இல்ல நண்பர்களே. நம்ம தளபதி படத்துக்கு உயிரினத்தோட பெயரை டைட்டிலா வச்சா ஒண்ணு ஃபிளாப் ஆகும், இல்ல ஆவரேஜா தான் போகும். அந்த மூவி லிஸ்ட் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம தளபதிக்கு இப்படி ஒரு சென்டிமெண்ட் சிக்கல் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அப்படி பார்த்தா காட் படமும் ஒரு உயிரினத்தை குறிக்கூடியது தான். அப்ப இந்த படம்
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
உங்களை பயமா படுத்தலைங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம தளபதிக்கு இப்படி ஒரு சென்டிமெண்ட் சிக்கல் இருக்கா அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தரணி இயக்கத்துல 2008 வெளியான குருவி படம் தான். குருவின்றது ஒரு உயிரினத்தை குறிக்கூடியது தான். ஸோ அதனாலதான் இந்த படம் ஃபிளாப் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த படத்துல ஃபைட்டு, சாங்ஸ், காமெடி எல்லாமே ஹிட்டு தான். அப்படி இருந்து இந்த படம் ஏன் ஃபிளாப் ஆச்சு அப்படின்னா அது வேற ஒன்றும் இல்ல, படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் தான் காரணம். அப்பவே அந்த வருஷத்துல அதிகமா ட்ரோல் செய்யப்பட்ட படம்னா அது குருவி படம் தான். வாயில ஒயரை கடிச்சிட்டு ரேஸ ஓட்டுறது, மொட்டை மாடியில இருந்து ரயில்வே பிரிட்ஜுக்கு தாவறது அப்படின்னு நிறைய குரலி வித்தைகள்லாம் இந்த படத்துல இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த படம் ஃபிளாப் ஆச்சு. ஸோ அடுத்த படம் பாத்தீங்கன்னா 2010 SP Rajkumar இயக்கத்துல வெளியான சுறா படம் தான்.
அடிச்சா அடி விழும், நான் அடிச்சா இடி விழும்.
உங்களுக்கே தெரியும் சுறான்றதும் ஒரு உயிரினத்தோட பேர் தான். இந்த படத்தை எப்ப சன் டிவில போட்டாலும் எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம்னா இந்த படத்தை சொல்லுவேன். வடிவேல் காமெடிலாம் இந்த படத்துல சூப்பரா இருக்கும், அல்டிமேட்டா இருக்கும். நிமிஷத்துக்கு நிமிஷம் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், நான் ஸ்டாப்பா காமெடி வந்துகிட்டே இருக்கும். இந்த படத்துலயும் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே நம்ம தளபதிக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம தளபதிக்கு சுறா படம் 50வது படம். தமிழ் சினிமாவில சில நடிகர்களுக்கு தன்னோட 50வது படம் பயங்கரமான ஹிட்டா அமைஞ்சது. நம்ம தளபதியோட போட்டி நடிகரான தல அஜித்து கூட தன்னோட 50வது படம் பயங்கரமான ஹிட் படமா இருந்துச்சு. ஆனா நம்ம தளபதிக்கு வந்த சோதனை என்னன்னா அவரோட 50வது படம் ஃபிளாப்பு. இந்த படம் ஃபிளாப் ஆனதுக்கு காரணம் சரியான திரைக்கதை இல்லாதனாலையும் நிறைய லாஜிக் இல்லாத சீன்னாலையும் தான் இந்த ட்ரோல் கண்டென்ட்டா மாறி ஃபிளாப் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் ஃபிளாப் ஆனதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சுறா படத்தோட டைட்டிலுக்கு கீழே the leader அப்படின்னு சொல்லி ஒரு சப்டைட்டில் வச்சிருந்தாங்க. அதனால இந்த படம் சில அரசியல் அழுத்தங்களை சந்திச்சதா சொல்லப்படுது. அடுத்த படம் சிம்புதேவன் இயக்கத்துல 2015 வெளியான புலி படம். இந்த படத்துல தளபதி விஜய், ஹன்சிகா, சுதீப், ஸ்ரீதேவி, இமான் அண்ணாச்சி, கருணாஸ், ஸ்ருதிஹாசன்
போதும் போதும், லிஸ்ட்
இல்ல அவ்வளவுதான். இந்த மாதிரி நிறைய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல காமெடி, சாங்ஸ், டான்ஸ் எல்லாமே ஹிட் தான். ஆனா படம் ஹிட் ஆகல. இந்த படம் ஃபிளாப் ஆனதுக்கு காரணம் புலிப்பட ஆடியோ லான்ச்ல டிஆர் கையில மைக் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தளபதி ரசிகர்களே ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி ஒரு
அட்டாக் பண்ற புலி, அட்டாக் பண்ற புலி, அட்டகாசமான புலி, அசால்ட்டான புலி, அசத்தலான புலி, அசாத்திய புலி, அசர புலி, அசரா புலி.
ஒரு ஹீரோவுக்கு ஓப்பனிங் சீன் அமைகிறது தான் அந்த படத்தோட ஹைப்பை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். ஆனா இந்த படத்துல நம்ம தளபதி விஜய்க்கு ஓப்பனிங் சீனு எப்படி அமைஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்க.
ஐயா ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
எப்ப நம்ம தளபதி வில்லனை துரத்திட்டு போயிட்டு அவரு காலில் விழுந்தாரோ அப்பவே படமும் விழுந்துருச்சு. அதே மாதிரி புலி படம் கதைப்படி பார்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த படத்துல கிராபிக்ஸ் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில மொக்க சீன்ஸ்லாம் வச்சதும் மந்திரத்தால சண்டை போறது அப்படிங்கிற சீன்லாம் பார்க்கும்போது ஏதோ சோட்டா பீம் கார்ட்டூனை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலதான் இந்த படம் குழந்தைகள் கொண்டாடும் வெற்றின்னு உருட்டுனாங்க.
என்னடா மருந்து குடிச்சா பறந்து போவான், இன்னைக்கு நடந்து போறான் தெரியல.
ஏய் சூப்பரா இருக்கிறப்பா.
அப்படிதான் இருந்துச்சு. அடுத்ததா 2022 நெல்சன் இயக்கத்தில் வெளியான பீஸ்ட் படம் தான். பீஸ்ட்ன்றது மிருகத்தை தான் குறிக்குது. ஆனால் எந்த மிருகம்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்துல தளபதி விஜய், பூஜா ஹெக்டே, செல்வராகவன் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல அரபி குத்துன்னு ஒரு சாங் ஒன்று பட்டி தொட்டியெல்லாம் எல்லா இடத்துலயும் ஹிட்டு. பாட்டு, ஃபைட்டு, டான்ஸு எல்லாமே நம்ம தளபதி பிச்சு உதறி இருப்பாரு. ஆனா இந்த படம் ஃபிளாப் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு படத்தை தூக்கி பிடிக்கிறதே வில்லன் தான். ஆனா இந்த படத்துல நம்ம தளபதி தான் வில்லனை தூக்கி பிடிச்சிட்டு இருப்பாரு. வில்லனை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு குள்ளனை காட்டுவாங்க. இதை பார்த்த ஆடியன்ஸுக்கு
என்னடி இது
அப்படிதான் இருந்துச்சு. நம்ம தளபதியை வேர்ல்டு லெவல்ல ட்ரோல் பண்ண வச்ச படம் அப்படின்னா அது இந்த பீஸ்ட் படம் தான். அதுக்கு காரணம் ஜெட்ல அசால்ட்டா சல்யூட் அடிப்பாரு நம்ம தளபதி. அது மட்டும் இல்லாம வில்லன் இடத்துக்கே போயிட்டு அவனை பிடிக்கிறது, இந்த மாதிரி சீன்லாம் பார்த்தவங்க சும்மா இல்லாம ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இந்த படம் வணிக ரீதியா வசூலை கொடுத்தாலும் படம் சரியா போகல. அடுத்த படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல 2023 வெளியான லியோ. தெரியும், லியோன்றது ஒரு உயிரினத்தை, அதாவது ஒரு சிங்கத்தை குறிக்கும். இந்த படத்துல விஜய், த்ரிஷா, அர்ஜுன், சஞ்சய் தத் எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை ஃபிளாப்னு சொல்ல முடியாது, ஹிட்னு சொல்ல முடியாது.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
ஏன்னா இந்த படத்துக்கு போட்ட காசுக்கு மேல எடுத்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் 600 கோடி எடுத்துட்டதா சொல்லப்படுது.
நீ பார்த்த?
ஆமா, நான் பார்த்தேன்.
கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், அதில் அப்படி தான் போட்டுருந்துச்சு. ஆனாலும் இந்த படம் ஆவரேஜ்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் மட்டுமே இந்த படத்துக்கு வந்துச்சு. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன். நம்ம லோகேஷ் கனகராஜோட முந்தைய படமான விக்ரம் படம் பயங்கரமான ஹிட் கொடுத்துருந்துச்சு. 400 கோடி வசூல்லாம் பண்ணிருந்துச்சு. ஆல்ரெடி மாஸ்டர் படத்துல நம்ம தளபதி விஜயும் லோகேஷ் கனகராஜும் ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படமும் ஹிட். அதே மாதிரி இந்த லியோ படம் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல சுத்திட்டு இருந்தாங்க. படம் வரதுக்கு முன்னாடி 1000 கோடி 2000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுச்சு. இதே எக்ஸ்பெக்டேஷனோட படத்தை பார்க்க போன நமக்கு
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத ஓடா.
இப்படிதான் இருந்துச்சு. ஒரு படத்துக்கு ஓவர் பில்டப் கொடுத்தா அந்த படம் எந்த அளவுக்கு ஃபிளாப் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம தல அஜித் படத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
என்ன என்னைய தேடுறாங்க?
ஃபார் எக்ஸாம்பிள் விவேகம் வலிமை பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப் கொடுத்துருப்பாங்க படம் வரதுக்கு முன்னாடி. ஆனால் அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ஃபிளாப் ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
அதே போல தான் லியோ படமும் இருந்துச்சு. இப்போ வர தமிழ் சினிமாக்கள்ல smoking is injurious to health அப்படின்னு சொல்லி போறதுக்கு பதிலாக எக்ஸ்பெக்டேஷன் இன்ஜுரிஸ் டு ஃபில்ம் அப்படின்னு சொல்லி போடலாம்.
எங்க இருந்து உங்களுக்கு இதெல்லாம் வருது?
அதான்டா எனக்கு தெரியல.
ஏன்னா இப்போ வர படங்கள்லாம் அப்படிதான் இருக்கு, எக்ஸ்பெக்டேஷனோட வந்து வந்து ஃபிளாப் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்த 5 படங்களோட பேரும் உயிரினத்தை தான் குறிக்குது. இந்த 5 படங்களும் நம்ம தளபதி விஜய்க்கு ஃபிளாப்பாகவும் இல்லைன்னா ஒரு ஆவரேஜ் ஃபில்மாகவும் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூவி வருது. இது வந்து ஆடுங்கிற ஒரு உயிரினத்தை தான் குறிக்குது. என்னதான் படத்து டைட்டிலில் காட்டுனா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொன்னாலும் காட்டுன்றது ஒரு ஆட்டை தான் குறிக்குது. இப்போதான் காட் ட்ரைலரும் ரிலீஸ் ஆனிச்சு. ரிலீஸ் ஆன உடனே மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்கான லுக்காக காமிச்சிருப்பாங்க இந்த ட்ரைலரில். அதை வந்துட்டு கலாய்க்கிற விதமாக ஒரு ரஜினி ரசிகர் பேசிக்கிட்டு இருக்காரு யூடியூப் சேனல்ல. என்னன்னா, உன்னை பழைய படத்துலயே உன் மூஞ்ச பார்க்க முடியல, இந்த படத்துல அதே லுக்கை எப்படி பாக்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வன்மத்தை கக்கியிருப்பாரு.
பண்ணி அந்த மூஞ்ச காமிக்கிறானுங்க பார்க்கணும். ஏய், அந்த மூஞ்ச மட்டும் தேட்டரில் சர்வை பண்ணிட்டு ஒருத்தன் வெளியே வந்துட்டான். நான் இல்லை, இதே விடுங்க, மற்ற விஜய் ஃபேனே நான் சொல்கிறேன், அவனே அதை சர்வை பண்ணிட்டு வெளியே வந்துட்டானா.
ஒருத்தர் மேலே நீங்கள் விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
நம்ம தளபதிக்கு பார்த்தீங்கன்னா இது கடைசி படம், அடுத்து அரசியலுக்கு போறாரு. ஸோ இந்த படத்துல ஹிட்டு கொடுத்துட்டு அவர் அரசியலுக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பர்சனலாக எனக்கு தோணுது. ஸோ செப்டம்பர் 5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. நம்ம சைலன்சர் வேற தேதி குறிச்சிட்டாரு.
இந்த நாளை மறந்துடாதீங்க.
காட் மூவி வந்து தளபதிக்கு பயங்கரமான ஹிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பூமர் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஹர்ட் ஆகியிருந்தா மன்னிச்சிடுங்க. நம்ம தளபதிக்கு இப்படி ஒரு சென்டிமெண்ட் சிக்கல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சிரிப்பு தான் வந்துச்சு. இது வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்றதுக்காக பண்ண கண்டென்ட் தான். கண்டென்ட்டே இல்லாமல் தவிச்சிட்டு இருந்த நமக்கு இப்படி ஒரு கண்டென்ட் கொடுத்த தலைவனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
நம்ம தளபதி கண்டிப்பா அரசியல்ல ஜெயிப்பாரு அப்படின்னு தோணுச்சுன்னா ரெட் ஆட்டை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளவு கமெண்ட் வருதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.
பிரதர், நீங்க பண்ணிடுவீங்க, எனக்கு தெரியும். நான் எப்படி இருந்தாலும் பார்க்க தானே போறேன். வரேன் பிரதர்.